படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர பல்வேறு குற்றச்சம்பவங்களோடு தொடர்புடைய ஒரு குற்றவாளி என இலங்கை அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பாதாள குழுக்களுக்கிடையிலான மோதலின் ஒரு பகுதியாகவே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து நாடாளுமன்றில் ஆற்றிய உரையில் அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த கொலை மற்றும் இதற்கு முன்னரான படுகொலைகளினால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கும் எவ்வித அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை. வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான லசந்த விக்ரமசேகர என்ற பெயருடைய இவர் வெலிகம லசந்த என்றும் அழைக்கப்படுவார். இவர் மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் அவர் பாதாள குழு குற்றவாளி. இவருக்கு எதிராக 6 வழக்குகள் உள்ளன. சிறை தண்டனை அனுபவித்துள்ளார். தற்போதும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை ஊடாகவே இருந்துள்ளார். இவர் பல குற்றச் செயல்களோடு தொடர்பு பட்டுள்ளார். இந்த நபர் தொடர்பில் பல விடயங்கள் நீதிமன்றுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளன. அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட பாதாள குழுக்களின் உறுப்பினர்கள் பல விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார்கள். பாதாள குழுக்களுக்கிடையில் மோதல்கள் உள்ளன. இந்த சம்பவமும் அவ்வாறானதே. ஐக்கிய மக்கள் சக்தி இவ்வாறானவர்களை தமது கட்சிக்கு எவ்வாறு தெரிவு செய்தது என்பதை அறிய முடியவில்லை. பாதாள குழுக்கள் மற்றும் ஏனையோர் இவ்வாறு மோதிக்கொண்டு இறப்பதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். பாதாள குழுக்களோடு ஒன்றிணைந்து செயற்பட்டு பின்னர் மக்கள் பிரதிநிதியான ஒருவர் பாதாள குழுக்களின் முரண்பாடுகளினால் கொலை செய்யப்பட்டவுடன் அதனை மக்கள் பிரதிநிதி கொலை என்று எவ்வாறு குறிப்பிடுவது? வெலிகம பிரதேச சபையின் தலைவர் பாதாள குழுக்களோடும் சமூக விரோத செயற்பாடுகளோடும் தொடர்பு பட்டுள்ளார். இவருக்கு நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்பதை ஐக்கிய மக்கள் சக்தியினர் தெரிந்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
ඔහු ඒ ස්ථානයට ඒ පක්ෂ විසින් පත් කරලා තියෙනවා. හැබැයි එතකොට එයා ඝාතනය වෙනකොට ඒක මහජන නියෝජිතයා කියන කැටගරි එකට නෙවෙයි, එයා පාතාල ක්‍රියාකාරී කැටගරි එකට තමයි වැටෙන්නේ. මොකද මට තේරෙන විදියට මේ නඩු හරහා ඔහු සම්බන්ධයෙන් තියෙන විමර්ශන හරහා ඔහු පාතාල ක්‍රියාකාරකයෙකු බවට, පාතාල නැත්තම් සංවිධානාත්මක අපරාධ කල්ලිවල නායකයෙක් හැටියට කටයුතු කරමින් බවට ඕනතරම් තොරතුරු පොලිසිය සතුව තියෙනවා.